வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு கடன், வட்டி, வறுமை. தனி மனிதன் சொத்துரிமை எனும் பழைய புதரில் தங்கம் பணம் என்ற இரு விஷமரங்கள் தோன்றி. தனி மனிதன் சொத்துரிமை எனும் பழைய புதரில் தங்கம் பணம் என்ற இரு விஷமரங்கள் தோன்றி கனிகள் பல ஈன்றுள்ளன அவையே நாம் காணும் கடன், வட்டி, வறுமை, நோய், யுத்தம் இவையாகும். கனிகள் பல ஈன்றுள்ளன அவையே நாம் காணும் கடன், வட்டி, வறுமை, நோய், யுத்தம் இவையாகும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. கடன், வட்டி, வறுமை. தனிமனிதன் சொத்துரிமை எனும் பழைய புதரில் தங்கம் பணம் என்ற இரு விஷமரங்கள் தோன்றி கனிகள் பல ஈன்றுள்ளன. அவையே நாம் காணும் கடன், வட்டி, வறுமை, நோய், யுத்தம் இவையாகும் அப்படிங்கிறாங்க குரு. இப்போங்க அந்த காலத்தில் சண்டை எப்படிங்க வந்துச்சு, எதனால் யோசித்து பார்க்கலாம். உழைக்கிற மக்கள் நிறைய உணவுப் பொருட்களை பயிர் செஞ்சாங்க இல்லையா, அவங்க செலவுக்கு போக மீதம் இருந்ததை சேர்த்து வச்சுருந்தாங்க. அதை சில மக்கள், வறுமையாக இருக்கிறவங்க, ஏழையாக இருக்கிறவங்க, பசியில் இருக்கிறவங்க கொள்ளையடித்து சாப்பிட நினச்சாங்க. இதனால தான் அடிக்கடி கொள்ளை கொள்ளைக்காரவங்களுக்கும் உழவர்களுக்கும் சண்டை வந்திருக்கு. அப்போ நிறைய பேர் இறந்தும் போகிறாங்க அந்த சண்டையில். அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த உணவை பாதுகாக்கிறதுக்காக ஒரு வலுவுள்ள ஒரு மனிதனை, பலசாலியை காவல்காரனை நியமித்தாங்க. அவங்களுக்கு கூலியும் கொடுத்தாங்க. இப்போ ஒரு ஆள் பத்தலை, அந்த காவல்காரன் பல கூலி ஆட்களை தன்னோட சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா மக்கள் தொகை வேறு பெருகுது இல்லைங்களா, நிறைய ஆள் வேணும். அப்போ மக்களும் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கூலி கொடுக்காம உணவு உற்பத்தி ஆகிற பயிரில் ஒரு குறிப்பிட்ட பங்கை வரியாக மாற்றி கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் காவல்காரன் தான் ஆட்சியாளனாக மாறிய காலம். அவங்க இந்த காவல் காக்கிற தொழிலை மட்டும் பண்ணலை, யாருக்காவது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டாலே, ம பிணக்கு ஏற்பட்டால், யாராவது பேசிக்கலை, சிக்கல்கள் வருதுன்னா அதை தீர்த்து வைக்கிறதுக்கு நீதிபதி போல வேற செயல்பட்டிருக்கான். அதனால் காவலாளியோட இது உயர்த்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வழி வழியாக அவங்களோட வாரிசுகள் வந்து அந்த க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ அவங்களோட வேலை மற்ற கிராமத்துக்கு யாராவது வந்து அந்த பொருளை திருடும்போது அவங்களோட சண்டை போடுறது தானே. அப் அப்படி தான் அந்த காலத்தில் சண்டைகள் நிறைய நடந்திருக்கு. அவங்க உணவுப் பொருளை ஒரு சொத்துக்களை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாப்பாக பண்ணியிருந்திருக்காங்க. அது அத்தியாவசிய பொருளுக்காக நடந்த சண்டை. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளவோ பொருட்கள் பதுக்கப்படுது, சண்டைகளும் பல விதத்தில் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் இன்னொன்றும் கடன் வட்டி வறுமை வரத்துக்கு ஆசையோட வளர்ச்சின்னு சொல்லலாங்க. ஏன்னா பொருள் தேவை எல்லாருக்கும் அத்தியாவசிய தேவைக்கு, புலன் இன்பங்கள் அடைவதற்கு தேவையான பொருளும் அவங்களுக்கு வேணும். இதுதான் அவங்க ஒவ்வொருத்தருமே உழைச்சி அதை வந்து அடைஞ்சிக்கணும் இல்லையா? ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்க கிட்டேருந்து சில பேர் பொருளை பறித்து வாழவும் ஆசைப்படுறாங்க. இப்போ காலத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சமுதாயத்தில் என்ன நடக்குது, ஒரு பதவியில் இருக்கிறவங்க அதிகாரம் அல்லது ஒரு புகழ் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா, அப்படி இருக்கிற மக்களுக்கு அவங்க உழைக்கவே தேவையில்லை, அவங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ அவனோட ஆசைகள் பெருக ஆரம்பிச்சிருச்சு. புகழும் அதிகாரத்துக்கும் விரும்ப ஆரம்பிச்சிட்டான் மனிதன். பொருள், புலன் இன்பம், புகழ், அதிகாரம் அப்படின்னு ஆசையோட வகை நாளாக மாறிடுச்சு. அப்போ எதை நினச்சாலுமே மனிதனுக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும். புலன் இன்பத்தை அடையிறதுக்கும் இன்னும் வேணும்னு ஆசைப்பட்றான், பொருளுக்கும் ஆசைப்பட்றான், புகழுக்கும் ஆசைப்பட்றான், அதுமாரி அதிகாரத்துக்கும் ஆசைப்பட்றான். அது எதுலேயுமே அளவு முறையே இல்லை. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கான். அதனால பிறரோட வளங்களை பறித்து வாழக்கூடிய செயல் இயல்பாக அவங்களுக்கு வந்துடுது. இப்போ ஒரு ஆஃபீஸில் பாருங்கள், சில பேர் இருப்பாங்க, போய் போய் போட்டு கொடுக்குற வேலையை நல்லா பார்ப்பாங்க. அவங்களோட சேரை காப்பாற்றிக்க அவங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது மக்கள். அப்போ மனசு வந்து எப்போ பார்த்தாலும் பேராசையை அலைஞ்சிக்கிட்டே தானங்க இருக்குது. அப்போ மற்றவங்களோட நீதியை எப்படி இது உணரும், நன்மை நன்மைக்காக எப்படி யோசிக்கும், தனக்கு வர மாதிரி தானே வயிற்று வலி அவங்களுக்கும் அப்படின்னு யோசிக்கணுமா இல்லையா? ஏன்னா இந்த பிறர் பிறர்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்கன்னா சில விலங்கின குணங்களும் இருக்குது. இயல்பாகவே பார்த்திங்கன்னா பரிணாமத்தில் நம்ம விலங்கிலிருந்து தான் வந்தான்னு தானே ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தன்மை விலங்கு என்ன நல்லாவா வாழ்ந்துச்சு, ஒன்றோட ஒன்று அடித்து சண்டை போட்டு தானே வாழுது. அந்த பண்புகளும் உள்ளே இருக்கிறதுனால இது இன்பில்டாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறங்க பெண்கள் மிக சிறப்பானவர்கள், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனாலும் இந்த தங்கத்தில் இருக்கிற ஆசை எல்லா பெண்களுக்குமே மேக்சிமம் மெஜாரிட்டி அதிகமாக தாங்க இருக்குது. அந்த காலத்தில் விவசாயம் பண்ணி சேர்த்து வச்சாங்க இல்லையா லாபமெல்லாம், அந்த லாபத்தை தங்கமாக மாற்றி பெண்களுக்கு போட்டு விட்டாங்க. தேவையான போது அவங்க கேட்டால் பெண்கள் கொடுத்துருவாங்க. அந்த குடும்பத்துக்காக அந்த தங்கத்தை பயன்படுத்தினாங்க.
அதை ஆண்கள் அப்போ வந்து பெண்களை ஒரு சேமிப்பு பெட்டகம் மாதிரி பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ தங்கத்தை முதன்மையாக வச்சு ந வர நடக்கிற எந்த ஒரு விஷயமும் ஒரு குடும்பத்தில் துன்பத்தை தாங்க கொடுக்கும், பகை உணர்வு தான் கொடுக்கும். இப்போ எல்லாம் தங்கத்தை வாங்கி கொடுத்துட்டா திரும்ப கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆண்கள் பெண்கள் கொடுப்பதற்கே மனசு வராது. அப்படிப்பட்ட காலம்தான். ஏன்னா இந்த ஒரு பயனும் அளிக்காத இந்த தங்கத்தை குரு சொல்லுவாங்க, கப்பலில் ஆணி தேவைப்பட்டுச்சுன்னா தங்கத்தில் ஆணி செஞ்சு அடிங்க, துரு பிடிக்காமல் இருக்கும், ஏன்னா தண்ணியிலே மிதக்குதுல்ல கப்பல் அப்படிம்பாங்க. அந்த தங்கத்தினால தானே ஏகப்பட்ட திருட்டு, கொலை, கொள்ளை, மனிதனை மனிதன் இம்சிக்கிறான் இல்லைங்களா? அந்த சூழ்நிலை இதனால தான் உருவாகுது, அதனால அது தேவையில்லை அப்படிம்பாங்க. வருங்காலத்தில் ஒரு மக்கள் வந்து பேசிப்பாங்களா, வருங்கால மக்களுக்கு இந்த தங்கம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கணும், அவங்க நம்மளை பற்றி பேசிப்பாங்களாம். அந்த காலத்தில் மினு மினுன்னு ஒரு பொருள் இருந்துச்சாம், அந்த பொருளுக்காக மக்கள் எல்லாரும் பல துன்பங்கள் அடைஞ்சாங்களாம் அப்படின்னு அவங்க பேசுகிற அளவுக்கு நம்ம அந்த தங்கத்தை இப்போவே அதை துணிஞ்சு ஒழிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த அந்த தாங்க விஷ மரங்கள், பணமோ தங்கமோ சரி, அது நிறைய இப்போ சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. அதே மாதிரி சமுதாயமும் அப்படி தானே பார்க்குது, பணம் இருப்பவங்களை ஒரு மாதிரியும் இல்லாதவங்களை ஒரு மாதிரியும் தானே பார்க்குது, நடத்துது இல்லைங்களா? இது நமக்கு தேவையில்லை. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. குரு சொல்கிறாங்க, நமக்கு உடம்புல ஈர்ப்பு மையம்னு ஒன்று இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உயிருக்குமே அது இருக்குது. அதை ஜெனட்டிக் சென்டர் அப்படின்னு சொல்கிறோம், கருமையம்னு தமிழில் சொல்லலாம். எப்படி இப்போ நமக்கு வந்து ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு சென்ட்ரு பாயிண்ட்டு இதயம், காற்று ஓடிக்கிட்டே இருக்குன்னா சென்ட்ரு பாயிண்ட்டு நுரையீரல். அந்த மாதிரிங்க எந்த ஒன்று சுற்றுனாலும் சென்டரில் ஒரு புள்ளி அமைச்சுக்கும், சரிங்களா? அப்போ நம்ம உடம்புல நிறைய இந்த காந்த ஓட்டம், உயிரோட்டம் எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு சென்ட்ரு பாயிண்ட்டை அமைச்சுக்குதுங்க, அது கரு மையம். அதில் என்ன இருக்குன்னா விந்துநாத சக்தி, காந்த சக்தி, உயிர் சக்தி, இந்த மூணும் ஒன்றா இணைஞ்ச சக்தி தாங்க கரு மையம். இது மூணுக்குமே மையம் அதுதான். இப்போ அது என் அங்கே என்ன ஆகுதுன்னா எல்லா விஷயத்தையும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு தண்ணியில் சுழலை பார்த்துருப்பீங்க, நீர் சுழல், அல்லது ஒரு புயல் அடிச்சதுன்னா சுழல் என்ன பண்ணுது, சுற்றி இருக்க குப்பையெல்லாம் ஒன்றா சேர்க்குது. அதே மாதிரி நீரில் ஒரு சுழல் என்ன பண்ணுது, அது மேலே நீர் மேலே ஏதாவது ஒரு பொருள் போணுச்சுன்னா டக்குன்னு சுழலில் மாட்டிக்கிச்சுன்னா உள்ளே இழுத்துரும். அதே மாதிரி நாம் கருமையம் என்ன பண்ணுது, இந்த உயிர் சக்தி காந்த சக்தி எல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம ஐந்து புலன்களை பயன்படுத்தி என்ன செஞ்சாலும், என்ன நினச்சாலும், என்ன யோசித்தாலும், அல்லது ஏதாவது செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, அதை இழுத்து கருமையத்தில் போட்டுடுங்க. இதை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணிப்போம். அந்த சுழலில் மாட்டினா சிக்கிற மாதிரியே தான் கருமையை இழுத்து சுருக்கி அதுக்குள்ளே வச்சிருது. கரெக்டான சூழ்நிலை வரும்போது மன அலைச்சூழல் ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி எண்ணத்தை இழுத்து வச்சுதோ அதை அப்படியே வெளியே தள்ள ஆரம்பிக்கும். அது மூளை செல்களில் பட்டு விரித்து காட்டுங்க. அதுதான் எண்ணம். உன் எண்ணத்தை இழுத்து உள்ளே வச்சிருக்கோ அதை தான் வெளியே தள்ளும். ஏன்னா ஒரு அந்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்ன உடனே உடம்பு தயாராகிடுது, அந்த செயல்களை செய்கிறதுக்கு ரெடி ஆயிரும். திரும்ப என்ன பண்ணும், இதே மாதிரியே தான் பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த புலன்களை இயக்குறோம்ல, இது வந்து இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பண்ணுது. புலன்களால் என்னென்ன வேலை பார்த்தோமோ அது மன விரும்பி நரம்பு மண்டல இயக்கம்னு சொல்கிறோம். அது இந்த இன்ப துன்ப வினைப்பதிவுகளை அது வாங்கி வாங்கி பதிஞ்சு கொ பதிய வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ புலன்கள் இயக்கலை, ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸை நம்ம அதிகம் யூஸ் பண்ணாமல் கண்ணை மூடிட்டு ஒரு மெடிடேஷனில் இருக்கோம் அப்படின்னா இந்த அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் தா தானியங்கி நரம்பு மண்டலம் அது என்ன பண்ணுன்னா அந்த ஜெனட்டிக் சென்டரில் என்ன பதிஞ்சு இருக்கோ அது ஒன்று ஒன்றத்தை எடுத்து விரித்து காட்டுமா எண்ணமாக. அதனால தான் நம்ம வீட்டில் சும்மா உட்காந்துருந்தோம்னா யோசனை வந்துக்கிட்டே இருக்குங்க. என்றைக்கோ செஞ்ச செயலெல்லாம் நமக்கு வரும், சம்மந்தமே இல்லாமல் ஞாபகம் வருது இல்லையா ஒரு விஷயம், அது இதனால தான். அப்போ நம்ம சிந்திச்சு தானே முடிவு எடுக்கணும். ஒரு எண்ணத்தை ஈஸியாக நினச்சிட முடியாது, ஏன்னா அது உள்ளே போய் பதியுதே, திரும்ப வருமே. அப்போ அக்கறை இருக்கணும், சிந் நம்ம யோசனை பண்ணி தான் நம்ம மனசில் நல்ல கருத்துக்களை போட்டு தான் நிரப்பி வைக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். எப்படி இப்போ ஒரு வீட்டில் ஒரு டஸ்ட்பின் வச்சுருக்கோம், அது ஏதாவது ஒரு குப்பைகள் போட்டு வச்சோம்னா வாடை வரும். இப்போ அது கொட்டிட்டு க்ளீன் பண்ணுறது வேறு விதம், அது அது ரொம்ப சிறப்பு. ஆனால் அந்த குப்பை வாடை தெரியாமல் இருக்க மேலே ஒரு பூ பூக்கள் போடுறோம், அதுக்கு மேலே ஒரு வாசனை வாசனையான பொருளை போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குப்பை கூடை ஃபுல்லாக நல்ல பொருட்களால் நிரம்பிடுச்சுன்னா அடியில் கொஞ்சோண்டு இருக்கிற அந்த அழுக்கோட வாடை கூட வெளியில் வராதுங்க. ஏன்னா நல்ல பொருட்களை போட்டு நிரப்பிட்டோம் அப்படின்னா வராது, அது அப்படியே போயிடும். அதுமாரி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மகான் அகத்தவத்தில் அந்த குப்பை கூடையை எப்படி க்ளீன் பண்ணுவோம், அந்த மாதிரி நம்ம கருமையத்தில் கெட்ட எண்ணங்கள் இருந்தால் அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு நமக்கு அகத்தாய்வில் கொடுத்துருக்காங்க. மிக அற்புதமான பாடத்திட்டம், இதெல்லாம் நமக்கு வேணும். இப்போ வீட்டில் ஒரு தடவை நம்மளை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது யார் வேணால் இருக்கட்டும், கணவரோ மாமனாரோ மாமியாரோ நாத்தனாரோ ஒரு ஒரு சொல் சொல்லிட்டாங்கன்னா அது அப்படியே ஹர்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவை நினச்சா பரவாயில்ல, அவங்க அதை முடிச்சிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, சமைக்கையில் யோசிச்சுட்டே இருப்பாங்க, அழுதுகிட்டே வேலை பார்ப்பாங்க, பாத்திரம் கழுவுனாலும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நினச்சி நினச்சி டைம் கிடைக்கையிலலாம் யோசிச்சு யோசிச்சு ஒரு ஆயிரம் தடவை லட்சம் முறை நினச்சி அதை உள்ளே போட்டுக்கிறது. அப்போ அதே விஷயம் வெளியே தள்ளும் போது அதே மாதிரி துன்பம் தான் இருக்கும். அதனால தான் சில, அது ஆணோ பெண்ணோ எந்த மனிதர்களாக இருந்தாலும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்ததை எடுத்து பேசினா கூட அவங்க முகமே வாடி போயிடும் பார்த்திங்கன்னா. அந்த அளவு துன்பத்துக்கு இவங்க மனசு போயிடும் பார்த்திங்கன்னா. அதை நம்ம செய்யக்கூடாதுங்க. இது இந்த தரத்தை மாற்றணும். இதுதான் அறிவாட்சி தரம். ஒரு மனிதனோட பர்சனாலிட்டி எப்படின்னா, நம்ம நல்ல எண்ணம், தேவையில்லாத எண்ணத்தை எடுத்துட்டு அவசியமான எண்ணங்களை போட்டு நிரப்பி வச்சுக்கிறது தான் அறிவோட தரமாக மாறுது. எப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஆலமரம் இருக்குன்னா அதோட மொத்த ப்ளூ பிரிண்ட்டும் கம்ப்ரஸ் பண்ணப்பட்ட அந்த விதையில் சீடில் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ நமக்கு ஆலமரம் வேணும்னா அந்த விதையை போட்டால் ஆலமரம் விரிஞ்சு வெளியில் வருதுல்ல, அதே மாதிரி நாமளும் நல்ல எண்ணங்களை, ஒரு உலக சமாதானம் வேணும் அப்படிங்கிற நல்ல எண்ணங்களை போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலத்தால் அது அப்படியே வெளியில் வந்து மலர்ச்சி பெறும். அப்போ அதுக்குரிய சிந்தனை என்ன பண்ணணும்னு தான் நம்ம யோசிக்கணுமோ தவிர தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். எனவே மக்கள் அனைவரும் விரைந்து நல்ல எண்ணங்களை, தீமைகளை கலந்து கொண்டு நல்ல எண்ணங்களை போடுவதற்கு சத் சங்கங்கள் வருக என்று கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி, அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நன்றி.